தர்மன் நடத்திய ராஜசூய யாகத்திற்கு போய் வந்த துரியோதனன் மாமன் சகுனியிடம் சொன்னான். பாண்டவர்களை விரட்டியடிக்க வேண்டும் வழி சொல் என்றான். பலசாலிகளிடம் மோதி ஜெயிக்க முடியாது. சூழ்ச்சி செய்துதான் வெல்ல முடியும் என்றான். சூதாட தர்மனுக்கு தெரியாது, ஆனால் பிடிக்கும். அவனை விதுரனை விட்டு அழைக்க சொன்னான் சகுனி. தர்மன் சூதாட ஒத்துக்கொள்கிறான். ஏனென்று தெரியுமா? ராஜசூயம் நடக்கும் போது பல துர்நிமித்தங்கள் வர தர்மன் சங்கடப்பட்டான். கண்ணன் சிசுபாலனை யாக சாலையில் சுதர்சனத்தால் வதம் செய்தான். யாக சாலையில் நடந்த இந்த மரணம் தான் தர்மனின் பயத்திற்கு காரணம். ஒருநாள் வியாசர் தர்மனை பார்க்க வர அவரிடம் துர் நிமித்தங்கள் வந்ததன் பலன் கேட்டான் தர்மன். பெரிய சண்டை வரப்போகிறது, நிறைய மன்னர்கள் இறக்கப் போகிறார்கள், இதற்கு காரணம் நீயாக இருப்பாய் என்றார். நானா, நான் வெறும் சாதுவாச்சே என்று கவலைப்பட்டு தம்பிகளிடம் ஜாக்கிரதையாக இருக்க சொன்னார். இதனால்தான் சகுனி சூதாட அழைத்ததும் ஒப்புக்கொள்கிறார். சண்டை வந்துவிடக்கூடாது. தர்மனின் இந்த பயம் தான் எல்லாத்தையும் இழக்க செய்து பாண்டவர்களை அடிமையாக்கியது. பாஞ்சாலிக்கு நேர்ந்த கொடுமைக்கும் காரணம் தர்மனின் இந்த பயம் தான்.